Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். IPL பரபரப்பா போயிட்டு இருக்க இந்த நேரத்துல நம்ம பார்க்க போற மேட்ச் எதுன்னு பாத்தீங்கன்னா GT vs DC top of the table clash நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst பட்டாபிராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் sir.
வணக்கம் Eswar.
Top of the table clash யாரு வெற்றி பெறுவா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல ஜிடி வந்து கம்ஃபர்டபுளா ஒரு வின் பண்ணிருக்காங்க. லாஸ்ட் மேட்ச் எல்எஸ்ஜிக்கு எகென்ஸ்டா ஒரு தோல்வி, அங்கேருந்து ஒரு கம்பேக் கொடுத்து கிட்டத்தட்ட 7 விக்கெட் வித்தியாசத்துல கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஸோ அதுதான் ஈஸ்வர், பாத்தீங்கன்னா இந்த கிரிக்கெட் வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்றது கிளீஷேன்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணா எடுத்துக்கலாம். உண்மை என்னன்னா it's a great லெவலர்னுவான். Mitchell ஸ்டார்க்கும் கொண்டாடித்து Delhi Capitals அந்த சூப்பர் ஓவர் போட்டது என்ன, அந்த அல்டிமேட் ஓவர் போட்டது என்ன, யார்கர் ஃபயர் பண்ணது என்ன, ரிசர்ச் ஸ்காலர்ஸ் கிரிக்கெட் பண்டிட்ஸ் எல்லாம் பிரிச்சு மேய்ஞ்சி அனலைஸ் பண்ணாங்க, எப்படி அவர் அந்த ஆங்கிள் இருந்து அப்படி போடுறாரு, அது இது. 35 year old fit body test match bowler, நிறைய IPL க்கு வரல, எவ்வளவு ரெட் ஹாட்டா இருக்காருன்றது. பட் இன்னைக்கு பாருங்க, other end of the spectrum கிழிச்சிட்டாரு போட்டு. கடைசியில வந்து போடாததுக்கு எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி திவாத்தியா வேற அடி ஸ்கூப் பண்ணி விட்டாரு. அவர் ஆடுற செகண்ட் பால்ல 6 ரன் அடிக்கிறார். அந்த பேஸ்ல திவாத்தியா ஹரியானா சேர்ந்தவர், ஓகே அடிச்சிருக்கார், ராஜஸ்தான் டீம் மேட் ஆஃப் Buttler எல்லாம் ஃபைன். பட் இந்த மாதிரி ஸ்கார்ச்சிங் பேஸ் எல்லாம் ஆடி இருக்கவே மாட்டார் அவர். ஓகே, அந்த கான்பிடன்ஸ் பாருங்க, அவர் ஹேண்ட் ஸ்பீடு என்னன்னா, நான் சொல்ல வந்த பாயிண்ட் கிரேட் லெவலருங்க இந்த கேம். அதான் Mitchell Starc 350 test match wickets veteran, அவரே ஒரு பாடம் கத்துன்ட்டாரு பாருங்க. அதுதான். பட் அட்டகாசமான பிச்சு என்னன்னா போலர்ஸ் நைட் மேர் கிரேவி யார்டு மாதிரி இந்த மாதிரி பிச்சு பாத்தீங்கன்னா போலர்ஸ்க்கு சப்போர்ட் இல்ல, புக்கிங் மிஷின் மாதிரி ரோபோ மாதிரி ஓடி வந்து ஓடி வந்து ஒரு பிரேயர் வேணா சொல்லலாம். காத்துல ஸ்பீட் இருந்தா தான் டிஃபீட் பண்ண முடியும். ஏன்னா சர்ஃபேஸ்ல இருந்து ஒரு ப்ராசஸா பிரமாதமா பர்ச்சேஸ் இல்ல. அதுக்கும் அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா நீங்க என்னன்னா பெரிய பவுண்டரி, ஒரு சின்ன இன்சூரன்ஸ் கவர் இருக்குது போலருக்கு இந்த மாதிரி சர்ஃபேஸ்ல. பட் நல்ல பேட்டத்தான், கிரௌடுக்கு பைசா வசூல். நீங்க சொன்ன மாதிரி டாப் ஆஃப் the table அடிச்சிருந்தாங்க, புடிச்சிருந்தாங்க. டெல்லி பொறுத்தவரையிலையும் ஓகே, இந்த மாதிரி ஒரு அசம்பாவம் இந்த ஸ்டார்ட்ல ஓகே, பாதி ஸ்டேஜ்ல வந்தது ஓகே. அவங்க டிராயிங் போர்ட் போயிட்டு இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்றதுக்கு ஒரு யோசனை. எப்பவுமே வின் பண்ணீங்கன்னா பெருசா பாடம் கத்துக்க மாட்டீங்க, அடிபட்டீங்கன்னா, அது இந்த மாதிரி அடிபட்டீங்கன்னா ஓகே, அப்படிதான் பார்த்து வேற வழி இல்லை, பாசிட்டிவா தான் எடுத்துக்கணும்.
சார் டிசியை பொறுத்த வரைக்கும் 203 ரன் அடிச்சாங்க. பட் ஆனா ஒரு பேட்டர் கூட அரை சதம் அப்படிங்கிறத அடிக்கவே இல்லை. இது எல்லா பேட்டருமே அவங்களோட கான்ட்ரிபியூஷனை கரெக்டா தான் கொடுத்தாங்க. பேட்டர்ஸ் மேல எந்த குறையுமே சொல்ல முடியாது. பவுலிங்ல எந்த இடத்துல ப்ராப்ளம் சார்?
மேபி சாயந்தரம் போக போக பிச்சு இன்னும் கொஞ்சம் பிளாசிட் ஆயிடுத்து, பெட்டர் ஆயிடுத்துன்னு சொல்லலாம். அதுக்கும் அப்பாற்பட்டு அவங்க வந்து டாப் ஹெவி நல்ல batting side, gigantic batting side பாத்தீங்கன்னா Buttler என்னமா ஆடினாருங்க அவர். ஓகே, விக்கெட் கீப்பர், அவருக்கும் 33 34 வயசாச்சு, மூணாவது அரை சதம், 100 போவாரா இல்லையான்ற மாதிரி ஒரு கேள்விக்குறி இருந்து, அதுக்கும் அப்பாற்பட்டு அந்த ஃபிட்னஸை டெஸ்ட் பண்ணிட்டு ரொம்ப sapping heat, energy sapping heat, ஒரு மாதிரி அவங்கள கிரிப்பிள் பண்ணியிருக்கோம். பட் அந்த ஃபிட்னஸும் அட்டகாசமான பிளாட்ஃபார்ம் கொடுத்தாங்க. சாய் சுதர்ஷன் நம்பூர் பையன் என்ன மாதிரி ஆடுறாங்க, அதுக்குள்ள சோசியல் மீடியால பேசுறாங்க, reserve opener to the tour of UK அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் எழுதுறாங்க, ட்வீட் போடுறாங்க. பட் என்ன அட்டகாசமான ஹேண்ட்ஸ், அந்த ஃப்ளோயிங் டிரைவ்ஸ், சாய் சுதர்ஷனோட நல்ல அந்த பிளாட்ஃபார்ம் கொடுத்தது ஒரு பெரிய காரணம். அதுக்கு அப்பாற்பட்டு அப்கோர்ஸ் Buttler ஓட இன்னிங்ஸ் பியூட்டிஃபுல்லா ஆடினாரு. ஓகே, நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிச்சு கண்டிஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஜென்ரலா ரெண்டு சைட்ஸ் போலிங் போட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். நல்ல சைடு DC க்கு பெரிய பெரிய ஹெடி நேம்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனா குல்தீப் கில்தீப் ஆனாலும் ஒன்னும் சோபிக்க முடியல பாருங்க. ஏன்னா அட்டகாசமா ஆட்டார். Buttler க்கு தான் கிரெடிட் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
சார், நம்ம வந்து ஜிடி பேட்டிங் பிடிக்கும் போது கிட்டத்தட்ட 10-11 ஓவர் வரைக்கும் மேட்ச் பாத்தீங்கன்னா DC கையில தான் இருந்தது. ஆஃப்டர் 12th ஓவர்ல இருந்து அந்த பவர் ஹிட்டிங்கை வந்து Rutherford ஆகட்டும் Buttler ஆகட்டும் ரெண்டு பேருமே எடுத்து மேட்சை அந்த இடத்துல இருந்து தான் வந்து ஜிடி பக்கமே எடுத்துட்டு வந்தாங்க. அந்த ஒரு நாக்கை எப்படி பாக்குறீங்க?
கரெக்ட் கரெக்ட், சரியா சொன்னீங்க. அதை லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் எப்படி வேணா சொல்லலாம். முக்கியமான விஷயம் அந்த ஃபாஸ்ட் ஹேண்ட்ஸ், Rutherford, அந்த பர்டிகுலர் ஓவர் உங்களுக்கு தெரியும் எனக்கு க்ளோஸா பாரு. மோஹித்தோட பர்டிகுலர் இந்த மாதிரி ஒரு மாதிரி பிளாட் பிளாசிட் கண்டிஷன்ஸ்ல அந்த பேஸ்ல ஒரு 130+ போடுற மோஹித் சர்மா வந்து பவுன்ஸ் பண்ண பார்த்தார் ரதர்ஃபோர்டுக்கு, பிரிச்சுட்டாரு. ஒரு கண்ட்ரி மேலயும் ஸ்கொயர் லெக் மேலயும் ஃபாஸ்ட் ஹேண்ட்ஸ்ல வெளுத்து வாங்கினார். அந்த சத்தம் இங்க சென்னைக்கே கேட்கிற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி ஒரு மர்டரஸ் புல் அண்ட் ஹுக்கு. அந்த பர்டிகுலர் ஓவர் ரொம்ப கிளிஞ்சரா போயிட்டுன்னு நினைக்கிறேன். ரதர்ஃபோர்டோட இன்னிங்ஸும் டைனமிக் இன்னிங்ஸுக்கு அவரும் பியூட்டிஃபுல்லா ஆடுறாரு. நான் சொன்ன மாதிரி டாப் 4 பிளேயர்ஸும் சூப்பர் ஆடுறாரு. அது ஒரு தெவாத்தியாவோட அந்த கில்லர் ப்ளோ. பட் அதுதான் வந்து அதுதான் game, that's the beauty game. But நல்லா சேஸ் பண்ண 200 சேஸ்ன்றது ஹியூஜுங்க. அதுவும் இது ஒரு பெரிய கிரவுண்ட் இல்லையா, அது வந்து போஸ்டேஜ் ஸ்டாம்ப் மாதிரி உங்களுக்கு இது மாதிரி ஆர்சிபி மாதிரியோ சின்ன கிரவுண்ட் கல்கட்டா மாதிரிலாம் கிடையாது. It's huge ground இது. ஏன்னா 3-3 ஓடணும், ஸ்டாப்பிங்கா இருக்கும், எனர்ஜி டயரிங்கா இருக்கும். அதுக்கும் அப்பாற்பட்டு பியூட்டிஃபுல் சேஸ். ஓகே, நம்ம சிம்பிளிஸ்டிக்கா அவனுக்கு கிரெடிட் கொடுக்க வேணாம்னு குதர்க்கமா நக்கலா இருக்கும், என்னங்க பிளாட் பிச்சுங்க சாயந்தரம் என்ன நல்லா ஆயிடுச்சுங்கன்னு சொல்லலாம். பட் முக்கியமான விஷயம், யாரும் இப்படி ஸ்பெஷல் சேஸ் ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணா அவனுக்கு ஒரு பெரிய சல்யூட் பண்ணிட்டு போறதுதான் ஒரு கெட்டிக்காரத்தனம்னு நினைக்கிறேன்.
ஜிடியோட பேட்டிங் நிறைய பேசணும். அதே மாதிரி ஜிடியோட பவுலிங்ல ஒரு ஸ்டார் இருக்காரு, Prasidh Krishna. 4 விக்கெட், 4மே பார்த்தா தரமான விக்கெட்.
கரெக்ட், அந்த யார்கர், அந்த டால் ரிலீஸ், அவர் நிறைய ஃபிட்னஸ் கன்சர்ன்ஸ் இருந்திருக்கு. நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சவுத் ஆப்பிரிக்கா டூர்ல டெபு பண்ணார், ஆஸ்திரேலியா கூட அந்த அளவுக்கு சோபிக்கல. பட் டெஸ்ட் மேட்ச்ல டென்ஷன் ஆயிடுறாரு என்னன்னு தெரியல. பட் நிறைய இன்ஜுரி, ஹைபர்னேஷன். பட் பாத்தீங்கன்னா அவர் சவுண்ட் பைட்ஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்க நீங்களும். ரொம்ப மெச்சூரா இருக்காரு. அதுக்கு அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா அந்த யார்கர் போட்டார் பாருங்க, அதுதான் அந்த டால் ரிலீஸ்ல இந்த யார்கர் இந்த மாதிரி நான் அடிக்கடி யூஸ் பண்ணி placid pitch, flat pitch, bowlers graveyard, nightmare, அதெல்லாம் எப்படி நெகேட் பண்ணுவீங்கன்னா நல்ல யார்கர் போட்டீங்கன்னா உங்களுக்கு பிச்சே தேவையில்லை. பேட்ஸ்மேன் அந்த கிரீஸ் மார்க் பண்ற கார்டு கால் அடியில போட்டீங்க கொஞ்சம் பிச்சே ஈக்குவேஷன் எடுத்துடலாம். அதுதான் ஒரு கிரிட்டிக்கல் ஃபேக்டர். அதுக்கு அப்பாற்பட்டு அப்கோர்ஸ் அவரே சொன்னார் அந்த இன்டர்வியூல, ஏன்னா வந்து we have to bowl in partnership, tandem, மற்ற எண்ட்ல வந்து அவங்க எல்லாம் டைட்டா போட்டதுனால தான் எனக்கு விக்கெட் கட்சிதுன்னு ஒரு தன்னடக்கமும் தெரிஞ்சுது. பட் முக்கியமான விஷயம் அந்த பிகர் பாயிண்ட் என்னன்னா டீமா ஆப்ரேட் பண்ணணும். நீங்க பாட்டு ஒரு எண்ட்ல ஒரு ரஸ்டி டேப் மாதிரி லீக் ஆயினே இருக்கீங்க ரன்ஸ்னா இன்னொரு எண்ட்ல அந்த வியாதி மாதிரி தொத்திரும். அவன் மட்டும் டைட்டா போட முடியாது. பேட்ஸ்மேனுக்கும் இன்க்ரீஸ் கான்பிடன்ஸுக்கும் ரெண்டு பக்கமும் ரன் ப்ளீட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சேதாரம் ஜாஸ்தி ஆயிடும். முக்கியமான விஷயம் ரெண்டு பக்கமும் ஒழுக்கம் இருக்கணும். அதோட பலன் தான் அவர் வந்து பரிசா 4 விக்கெட் எடுத்துன்னு போனாருன்னு சொல்லலாம்.
அது மாதிரி இன்னொருத்தரை பத்தி பேசாம இருக்க முடியாது. ரஷீத் கான், அவர் மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. கிட்டத்தட்ட 7 மேட்ச் விளையாடி இருக்காங்க. 7 மேட்ச்ல பெருசா அவரால் பவுலிங்ல கான்ட்ரிபியூட் பண்ண முடியல. ஆஃப்டர் இன்ஜுரிக்கு அப்புறமே நிறைய ஸ்ட்ரகிள் பண்றாரு. என்ன காரணமா இருக்கும் சார்?
மேபி ஆங்ஸைட்டி தான் இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு அந்த ஆங்ஸைட்டி. ப்ராபப்ளி அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. 17ல வந்தாரு சர்க்கியூட்குள்ள, ஹைதராபாத் சர்வ் பண்ணாரு, பிரான்ச்சைசி மாறினாரு, நல்லா ஆடி இருக்காரு, பேட்டிங்லயும் கேமி ஆடுவாரு. But Afghanistan legend, quality player, நீங்க சொல்றது எல்லாம் ஒத்துக்கிறேன். பட் நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி யானைக்கும் அடி சரக்குன்ற மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி 7 மேட்ச்ல 4 விக்கெட் எடுத்திருக்காரு. மேபி கொஞ்சம் ஃபாஸ்டா போடுறாரா? ரியல் Analyst, போலிங் அனலிஸ்ட்லாம் என்ன பாப்பான்னா அந்த ரிதம் அப்படின்னு ஓடி வர ஸ்பீடு ஆப்டிமமா இருக்கணும். கிரீஸ் ரொம்ப பாய்ஞ்சு அட்டாக்கும் பண்ணக்கூடாது. நீங்க ஃப்ளூயிடா நேச்சுரலா இருக்கணும். பிராக்டிஸ்ல போடுற மாதிரி அந்த ரிசல்ட்டை தேடி நோக்கி போ, அது மாதிரி கவலையே இல்லாம. ஆனா அந்த ப்ராசஸ வந்து ஃப்ளூயிடா ஒரு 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 எப்படி ஷாம்பெயினை வெல்வெட்ல ஊத்துறீங்களோ எவ்வளவு ஃப்ளூயிடா போதும் அந்த மாதிரி அந்த ரிதமிக் மோஷன் அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் ஏங்குவாங்க. நான் நினைக்கிறேன் ப்ராபப்ளி அதுலதான் கொஞ்சம் சிக்கல் இருக்கும். நான் நினைக்கிறேன் கொஞ்சம் ப்ராபப்ளி ஹைப்பர் கீனா இருக்காரு, அதை கிரியேட் பண்ணணும்னு சாம்பியன் பிளேயர் அவர் மேல நிறைய கேள்விக்குறி கூட இருந்தது. பிரான்ச்சைசி மாறுவாரா அதா இதா என்னென்னமோலாம் பேசியிருந்தாங்க. இப்ப நல்ல பிரைஸ் டேக்ல வர்றாரு, அப்பேற்பட்ட சாம்பியன் பிளேயர், அவர் ஸ்டாண்டர்டை செட் பண்ணியிருக்காரு. அதுதான். பட் முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு போலர் நல்லா போடலன்னா கூட நல்லா ஆடுறாங்கன்னா டீம் வந்து யுனைடெடா ஃபைட் பண்றாங்க. இதே நீங்க பாருங்களேன், இந்த மாதிரி சேதாரம் அடிபட்டா கூட நம்ம ஜென்ரலா நீங்க ஓகே கீனா கூர்மையா பார்த்து அப்சர்வ் பண்ணி சொல்றீங்க தவிர ஜென்ரலா இதை கடந்து போயிடுவாங்க. ஏன்னா வின் பண்றச்ச உங்களுக்கு இதெல்லாம் கண்ணை மறைச்சும் கார்பெட் அடியில போயிடும். பட் அவருக்கு அது ஹர்ட் ஆகும். ஏன்னா சாம்பியன் பிளேயர், அவர் டிராயிங் போர்டு போறாரு. இதே கான்டெக்ட்ல நான் சொல்றேன், அஸ்வின் எடுத்துக்கோங்க, எப்பேற்பட்ட bowler, no less a bowler than in fact huge bigger bowler, all formats, Jambavan 10-12 years நம்ம ஊர் பையன் எல்லாம் கொண்டாடி இருக்கோம், ஹோம் கமிங். ஆனா பாருங்க அந்த பவர் பிளேல சோபிக்க முடியல. சென்னை உதப்படுறதுனால எல்லாருமே அஸ்வினை வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க. யாரும் கேம் தெரியாதவன் அவன் எல்லாமே தாறுமாறா கேள்வி பண்றாங்க, கொஸ்டின் பண்றாங்க, கேலி கூத்தாயிடுச்சு. ஓகே, சோசியல் மீடியால பண்றோம் பண்ணிட்டு இருப்பான். பட் என்னோட கிரேட்டர் பாயிண்ட் என்னன்னா, பிகர் பாயிண்ட் அது நீங்க பாத்தீங்கன்னா அடிபட்டீங்கன்னா எல்லாமே கத்தி கித்தி எல்லாம் எடுத்துன்னு வந்துருவான், கீனா கூர்மையா பார்ப்பான், எல்லாத்தையும் அலசி ஆராய்வான். ரஷீத் கானா அந்த அளவுக்கு அவன் மேல ஸ்கேனர் இல்ல. Okay, as individual and team management அவன் யார்கிட்ட இருந்து அட்வைஸ் கேட்கணுமோ கேட்பான், யாரை ட்ரஸ்ட் பண்றானோ அவனை கேட்டு திருப்பி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு பார்ப்பாங்க தவிர, பட் அந்த பிகர் பாயிண்ட் என்னன்னா வின் பண்ணீங்கன்னா ஜென்ரலா யாருமே அதுவும் வந்து அந்த அளவுக்கு தெரியறது இல்லை டெஃபினட்டா.
சார், ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போது நிறைய பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ரஷீத் கானுக்கு 4 ஓவர் கம்ப்ளீட் கொடுத்தாரு. ரஷீத் கான் பெருசா சோபிக்கல இந்த IPL ல, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் சோபிச்ச ஒரு நபருக்கு வந்து ஏன் பவுலிங் எடுத்துட்டே வரல? கடைசி ஒரு ஓவர் தான் கொடுத்தாரு. அந்த ஒரு ஓவர்லயும் அசுதோஷ் சர்மாவோட விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு. அவர் இருந்து தான் மேபி இன்னொரு ஒரு 4 ஒரு 6 போயிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. சாய் கிஷோரை ஏன் எடுத்துட்டு வரல சார்? 28th over தான் எடுத்துட்டு வந்தாங்க. அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சோடனே நிறைய பேசப்பட்டுட்டு இருந்தது.
கரெக்ட், சரியா தான் சொன்னீங்க. எனக்கும் அது ஒரு ஷாக்கிங்கா தாங்க இருக்கு. ஏன்னா அவங்க மேனேஜ்மெண்ட்டே பாத்தீங்கன்னா ஆஷிஷ் நேரா, அஷிஷ் கபூர், அந்த டீம் மேனேஜ்மெண்ட் ஜென்ரலா பாத்தீங்கன்னா நம்ம இன்னொரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாம். ஓகே, நம்ம பரோக்கியலா பாக்கல, பட் பிகர் பிக்சர்ல பாத்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் கூட நிறைய ஆட வைக்கல. ஓகே, பெரிய பை கிடையாது. பட் ஹேவிங் செட் ஒரு கேம் இறக்கி விட்டாங்க. 49 பிளேசிங் என்டர்பிரைசிங் அடிச்சார் நம்பர் 4, நடுவில் ஒரு லெஃப்ட் ஹேண்டர். ஓகே, Rutherford இருக்காரு, ஜாசில் பண்றாங்க, ப்ராப்ளம் ஆஃப் பிளென்டியா என்னன்னு தெரியல. பட் அவருக்கும் பாத்தீங்கன்னா பெஞ்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மேட்ச்ல ஏதோ ஒரு ஓவர் கொடுத்தாங்க, 10 ரன் கொடுத்தாங்க சொல்லிட்டு உக்காத்தி வச்சுட்டாங்க. டீம் காம்பினேஷன் தான் சாக்ரோ சாங்டா இருக்குது அவங்களுக்கு. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ன்ற மாதிரி காட்டுறாங்க. அது கரெக்ட் தான், அந்த தியரி கான்செப்ட்லாம் கரெக்ட் தான். பட் சாய் கிஷோருக்கு ஏன் கொடுக்கலன்றது தெரியல. டெஃபினட்டா அது ஒரு கொஞ்சம் இதான். ஏன்னா நம்ம பேசுற டால் ரிலீஸ், யார்கர் போடுறது, நான் பாத்தீங்கன்னா நல்லா வைடா போடுவாரு, கெட்டிக்காத சாதுரியம் இருக்குது. அந்த ஹைட்ல இருந்து ரிலீஸ் பண்றச்ச பேட்ஸ்மேன் வந்து அவரை பந்து அடியில பூந்து லீவர் பண்றதும் கஷ்டம். அந்த ஹை ரிலீஸ்ல இருந்து போட பெரிய அட்வான்டேஜ். அதுக்கும் அப்பாற்பட்டு சர்க்கியூட்ல வந்து 5-6 வருஷமா இருக்கிறதுனால நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். கட்சி ஓவர்ல போலிங் போட்டும் காமிச்சாரு. பட் அதுதான் அந்த தேங்க்லெஸ் ஜாபுங்க, அந்த ஹெல்ப்லெஸ்னஸ். ஒரு பிளேயர் வந்து மேனேஜ்மெண்ட் உங்களை ட்ரஸ்ட் பண்றச்சு நீங்க எப்ப பார்த்தாலும் ஸ்விட்ச் ஆன் பண்ணி ரெடியா இருக்கணும். அந்த டிசப்பாயின்மெண்ட், இந்த பிட்டர்னஸ், டெஸ்பேர், அது இதெல்லாம் வெளியில காட்டவும் முடியாது. ஓகே, பிரைவேட்டா யார்ட்டையா புலம்பலாம், தவிர உள்ளுக்குள்ள போயிட்டீங்கன்னா அந்த ஆப்டிமமா அந்த ஸ்பேஸ், நல்ல ஹெல்த்தி ஸ்பேஸ்க்குள்ள, மைண்ட் ஸ்பேஸ்க்குள்ள பாசிட்டிவா இருக்கணும். அதுதான் இருந்தாரு முக்கியமான விஷயம். அப்படி இருந்ததுனால தான் அவர் வந்து ஸ்லாக் ஆஃப் ஆகாம புலம்பின்னு கிளம்பிண்டு ஒரு மாதிரி ஸ்லவுச்டா இல்லாம தைரியமா எனக்கு இதுதான் லிமிடெட் சான்ஸ் கிடைக்குது, நான் அதுல எக்ஸல் பண்ணுவேன்ற மாதிரி ஒரு ஆதாரம் நம்ம பார்த்தோம் அன்னைக்கு. அது நல்லா இருந்தது பாக்கிறதுக்கு டெஃபினட்டா.
ஓகே சார், பார்க்கலாம். இந்த மேட்சை வந்து ஜிடி கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்க. ஒரு ஃபைட் பேக் டிசி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இடத்துல ஜிடி வந்து டிசி கையில இருந்து அந்த மேட்சை ஈஸியா எடுத்துட்டு போயிட்டாங்க. டாப் ஆஃப் the டேபிள்ல பார்த்தோம்னா ஜிடி அண்ட் டிசி தான் இருக்காங்க.
correct.
கிட்டத்தட்ட 7 மேட்ச் 2 பேருமே கம்ப்ளீட் பண்ணிருக்காங்க. அதுல 5-5 வின் பண்ணிருக்காங்க, 2 லாஸ் பண்ணிருக்காங்க. 2 பேருமே 10 பாயிண்ட்ல தான் இருக்காங்க. ரன் ரேட் அடிப்படையில ஜிடி வந்து நம்பர் 1 பொசிஷன்ல இருக்காங்க, நம்பர் 2 பொசிஷன்ல டிசி இருக்காங்க. அடுத்தடுத்த மேட்ச்ல என்ன நடக்க போகுது, என்ன மாதிரி டேர்னிங் பாயிண்ட்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஈஸ்வர்.